திரும்பி வரும்படி எழுந்தாள். அவளுடைய மருமகளெல்லாம் அவளோட புறப்பட்டு வர்றாங்க. புறப்பட்டு வரும்போது அவள் அவர்களை பார்த்து இப்படி பேசுகிறாள். பன்னிரெண்டாவது வசனத்துல, என் மக்களே திரும்பி போங்கள், நான் வயது சென்றவள், ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல. அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாக மட்டும் புருஷனுக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாக இருக்கிறதுனால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள். இதுல மறுபடியும் பாக்குறோம், கர்த்தருடைய கை அவளுக்கு விரோதமா இருக்கிற மாதிரி சொல்றாவா. ஆனா கர்த்தர் சொல்லல மோவா போ சொல்லி. நிறைய நேரத்துல அப்படிதான் நாம நாம ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவோம், அப்புறமா தோல்வி அடையும் போது கர்த்தர் என்னமோ தெரியல இப்படி எனக்கு விரோதமா இருக்கிறாரு அப்படின்னு பேசுவோம். அப்படிதான் நகோமி கூட கர்த்தர் என்னமோ அவளுக்கு விரோதமா இருக்கிற மாதிரியும் கர்த்தர் தான் இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் மாதிரியும் பேசுறா. ஆனா உண்மையிலே அவளுடைய தெரிந்து கொள்ளுதல், அவங்க வீட்டாரா எடுத்து சேர்ந்தாங்க முடிவு, நாங்க பெத்தேல்ல இருந்தா நம்ம சாப்பாடு கிடைக்காது, மோவா போயிடலான்னு எடுத்த முடிவு அவர்களுடையது. சரி, எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்றால், நம்முடைய மனப்பான்மை, our attitude sets our altitude. நாம் முன்னேற போகிறோமா இல்லையா என்பது நம்முடைய மனப்பான்மையை பொறுத்தது. நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டுமானால் நம்முடைய சிந்தனையை முதலாவது மாற்ற வேண்டும். நம்முடைய சிந்தனை சரியில்லாத போது இவருடைய சிந்தனை இங்கு சரியில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். அவள் சொல்லுகிறாள், இனிமே நான் எனக்கு முதல்ல வயதாயிடுச்சு, இனிமே எனக்கு ஒரு நல்லது நடக்காது, அப்படி நடந்தாலும் இப்படிதான் பாருங்க சில பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மனநிலை சரியில்லாத ஒரு பேச்சு இது. உயர்வான சாதகமான சிந்தை நமக்கு இல்லாத போது இப்படிதான் பேசுவோம். வயசாயிடுச்சு அப்படின்னு முதல் வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை, இனிமே போய் நான் என்னத்தை படிச்சு, இனிமே போய் நான் இப்படியே இருந்துடலாம் பிரதர். சில பேர்ட்ட நான் கொஞ்சம் வீடு மாறுங்கன்னு சொன்னா கூட சொல்லுவாங்க, இத்தனை வருஷமா இருந்துட்டோம், இனிமே என்னத்தை மாறி இந்த ஊரை விட்டு போய் அப்படின்னுவாங்க. இப்படி பேசுற பேச்சு ஒரு நாள் நமக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்க போறது இல்லை. நமக்கு மனம் சரியில்லாத போது வெளியே எந்த விதமான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கதை இருக்கிறது. ஒரு ஒரு திருடன் வாழ்க்கையில நிறைய முறை ஜெயிலுக்கு போய் நிறைய அவன் திருடினதுனால அவனை என்ன பண்ணலாம்னு யோசித்து அவனை ஃபுல்லா சர்ஜரி பண்ணிட்டாங்க. அவனோட முகத்தை மாத்திட்டாங்க, மூக்கை மாத்திட்டாங்க, அவனுடைய கை ரேகை முத கூட மாத்திட்டாங்க.
எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. மாத்தி அவன் ஒரு புது பேர் வச்சு அவனை ஒரு புதிய ஆளாக்கி விட்டாங்க. புதிய ஆளாக்கி கொஞ்ச நாள் அவன் ரொம்ப வெற்றிகரமா நடந்தான். திருடுறது இல்லை, ரொம்ப வெற்றிகரமா நடந்தான். திடீர்னு மறுபடியும் அவன் திருட போயிட்டான். மறுபடியும் திருடுறவனானா, மறுபடியும் பெரிய கொள்ளைக்காரனானா. கொள்ளைக்காரனாகி அவனை ஒரு நாள் போலீஸ்காரங்க சுட்டுட்டாங்க. சுடும்போது அவன் மரிக்கிற தருவாயில் இப்படி சொன்னான், இந்த டாக்டருக்கு ஒன்று தெரில, வெளியே எல்லாத்தையும் மாத்தினாரு, என் உள்ளுக்குள்ள மாத்துறதுக்கு அவருக்கு தெரில அப்படின்னு சொன்னான். வெளியே என்ன மாற்றம் ஏற்பட்டாலும் உள்ள மாற்றம் ஏற்படாத வரைக்கும், உள்ள வெற்றியின் சிந்தனை ஏற்படாத வரைக்கும், வெளியே என்ன மாற்றங்கள் ஏற்பட்டாலும் நமக்கு அது பிரயோஜனம் இல்லை. நிறைய நேரம் நம்ம உள்ள தவறான சிந்தனை உடையவர்களா இருப்போமானால், எதையுமே பாதகமா பார்க்க கத்துக்கிட்டு இருப்போமானா, வெளியே நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கூட அது கூட நமக்கு பாதகமாவே தெரியும். நிறைய பேர்கிட்ட நான் பார்த்துருக்கிறேன், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கூட அவங்களுக்கு மோசமானதாவே தெரியும். சில பேர் பிரச்சனைக்குள்ள இருக்கிற பதிலை கண்டுபிடிப்பாங்க. சில பேர் ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டுமே பார்ப்பாங்க. அவங்களுடைய கண்கள் அதற்கு பழக்கப்பட்டிருக்கிறது. ஆனா வாழ்க்கையில நீங்க பிரைட்டர் சைடு ஒண்ணு இருக்கு. எல்லா சூழ்நிலையிலையும் இருட்டு பகுதி ஒண்ணு இருக்குமானால் வெளிச்ச பகுதி என்று ஒன்று இருக்கிறது. பாதி பாட்டில் நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம், பாதி பாட்டில் காலியா இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம சொல்றதை பொறுத்து தான். பாதி அளவுள்ள, பாதி தண்ணீர் அளவுள்ள ஒரு பாட்டில் ஒருத்தர் காமிச்சீங்கன்னா எவ்வளவு பேரு இது பாதி பாட்டில் ஃபுல்லா இருக்குதுன்னு சொல்லவே மாட்டாங்க. பாதி பாட்டில் காலியா இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா நமக்கு காலியா இருக்கிறது தான் கண்ணுக்கு தெரியுது, குறைகள் மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது. நிறைகளை பார்க்க நாம் தவறிவிட்டோம். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நிறைவானது வரும்பொழுதுதான் குறைவானது ஓடி போக ஆரம்பிக்கும். நீங்கள் நிறைவுகளை பார்க்க ஆரம்பிக்கும் போது குறைவுகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நீங்க உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பலன பலனுள்ள பகுதிகளை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, உங்க ஸ்ட்ரென்த்தை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, உங்க வீக்னஸ் உங்களை விட்டு மறைய ஆரம்பிச்சிடும். நாம நம்முடைய பலவீனத்தை தான் அதிகமா தியானிக்கிறோமே தவிர நம்முடைய பலமுள்ள பகுதிகளை அதிகமா தியானிக்கிறது இல்லை, அதிகமா அதுக்கு கவனம் செலுத்துகிறது இல்லை.